வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங், இந்திய ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். ஆஜ்கி இந்த வீடியோவில் நான் உங்களுடைய அனைவரிடமும் பேச போகிறேன், நீரிழிவு நோயாளிகள் தயிர் குடிக்கலாமா அல்லது குடிக்கக்கூடாதா என்பதை பற்றி. அப்படின்னா இந்த வீடியோவை தொடங்குவோம். வெயில் காலத்துல குளிர்ந்த லஸ்ஸி கிடைச்சா அருமையாக இருக்கும். லஸ்ஸி இல்லாமல் உணவு மொத்தமாகவே இனிப்பதில்லை. பலருக்கும் லஸ்ஸி குடிக்க மிகவும் பிடிக்கும். மேலும் சிலருக்கு லஸ்ஸி குடிக்க அடிக்கடி பிடிக்காது. லஸ்ஸியில் பல நன்மைகள் உள்ளன. அவை நமது சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. லஸ்ஸி நம்முடைய உடலில் ஏற்படும் சிரமங்களை நம்மில் இருந்து விலக்கி எங்கள் சிறுநீரகத்தை பாதிப்பதற்கு பொறுப்பாக இருக்கும். லஸ்ஸியில் கலோரிகள் மற்றும் கொழுப்பு இரண்டும் குறைவாக இருக்கும். இது எங்கள் உடலில் கூடுதல் கொழுப்பு சேர வேண்டாம் என்று தடுக்கும். எதனால் நமக்கு பெருநேர்த்தி வராது. மற்றும் லஸ்ஸியில பொட்டாசியம் அளவு உள்ளது, விட்டமின் பி டுவெல்வ் மற்றும் பாஸ்பரஸ் உள்ளது. எங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க எங்களுக்கு உதவுகிறது. லஸ்ஸியில் உள்ள சத்துக்கள் நம் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதிலும் உதவுகின்றன. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் சிறுநீரகத்தை சேதப்படுத்த எண்பது பெர்சன்ட் பொறுப்பாக உள்ளன. இப்போது கேள்வி என்னவெனில், எனது வெளிநோயாளி பிரிவில் நிறைய நோயாளிகள் உள்ளனர். எல்லாரும் கிட்னி நோயாளிகள், ஆன்லைன் நோயாளிகள் மற்றும் அவங்கள்ட்ட இருந்து நிறைய கருத்துக்கள் வருது. அவங்க எப்பொழுதும் எங்களை கேட்குறாங்க, மேம் கோடை காலம் வந்துட்டது, ரொம்ப சூடா இருக்குது, அப்போ நாம குளிர்ந்த லஸ்ஸி குடிக்கலாமா இல்லையா? எனவே என் பதில் இல்லை இருக்கும். நீங்கள் லஸ்ஸி குடிப்பதால் உங்க கிட்னி மேலும் சேதம் அடையலாம். அதை புரிஞ்சுக்கல வர்றோம். நான் உங்களுக்கு லஸ்ஸி குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். லஸ்ஸி என்னதான் செய்வாங்க? லஸ்ஸி தயிரிலிருந்து செய்யப்படுகிறது. தயிரில் என்ன இருக்கிறது? லாக்டிக் அமிலம் உள்ளது. இப்பொழுது தயிரில் அமிலத்தின் அளவு உள்ளது. தயிரிலிருந்து லஸ்ஸி தயாரிக்கப்படுகிறது. எனவே நீங்கள் உங்கள் சிறுநீரகங்கள் சேதமடைந்திருப்பேன். நீங்கள் நீரக குறைபாடு கொண்ட ஒருவர் அல்லது திடீர் மூத்திர நிணநீர் குறைபாடு கொண்ட ஒருவர். நீங்கள் உடலில் உள்ள இரத்தத்தில் இதன் அளவு அதிகரித்து இதையே மெட்டாபாலிக் அசிடோசிஸ் என்று அழைக்கின்றனர். நீங்க மெட்டபாலிக் அமிலத்தன்மையை கண்டறிய என்ன பரிசோதனை செய்யலாம்? ஸ்ரம் பைகார்பனேட் பரிசோதனையை செய்யலாம். சீரம் பைகார்பனேட்டின் அளவு என்ன? அது இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி எட்டு வரை இருக்கிறது. எப்பவாவது ஒரு நோயாளி நீர்க்கோளுரி நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அவன் சீரம் பைகார்பனேட் சோதனை செய்த போது அதன் மதிப்பு சாதாரண மதிப்பை விட குறைவாக இருந்தது. கிபி இரண்டு முதல் இருபத்தி ஒன்று வரை சென்றால் அதற்கு அர்த்தம் உங்கள் உடல் மீள் Let's metabolic acidosis. அதனால் அமிலம் அதிகமாகிவிட்டது. கிட்னி சரியாக செயல்படவில்லை. சிறுநீரகத்தின் பணியாகும் கழிவுப் பொருட்களை வடிகட்டி எங்கள் உடலுக்கு புறம்பாக வெளியேற்றுதல் மற்றும் சாறுகளை தன்வதை சமன் செய்தல். நாம் தண்ணீர் குடிக்கும் போது அப்போ நம்ம ரத்தத்தில் ஆம்லத்தின் அளவு அதிகரித்து தக்காளிக்காய் இன்னும் கூடுதலாக பாதிக்கப்படும்.
அதனால தான் நாங்கள்
பேஷன் லஸ்ஸி குடிக்க கூடாது அப்படின்னு சொல்றார். மற்றொரு காரணம் என்னன்னா, நான் ஆரம்பத்துல சொன்னது போல லஸ்ஸியில் பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் உள்ளது. உங்க சிறுநீரகம் சேதமடைந்துள்ளது, உங்க சிறுநீரகம் சரியாக உள்ளது, நோய் வரல அப்படின்னா நீங்க லஸ்ஸி குடிச்சால் அதில் உள்ள பொட்டாசியம் உங்க உடலோட சேர்ந்து செல்லும். உடலில் ஏன் அதிகரிக்கும்? ஏனெனில் சிறுநீரகம் சரியாக வேலை செய்யவில்லை. பாஸ்பரஸ் கூட அதிகரிக்கும். மேலும் உங்கள் சிறுநீரகத்தின் சேதமும் அதிகரிக்கும். அதனால் இந்த காரணங்களுக்காகவே நாங்கள் எங்க சிறுநீரக நோயாளிகளுக்கு தயவு செய்து மோர் குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சார் நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நம்புறேன். சிறுநீரக நோயாளிகள் லஸ்ஸி குடிக்கலாமா? சிறுநீரகங்கள் பூரணமாகவே சுகாதாரமாக உள்ளவர்களை பார்க்கின்றோம். நமக்கு இரத்த அழுத்தம் உள்ளது, சர்க்கரை நோய் இல்லை, சிறுநீரக தொடர்பான எந்த நோயும் இல்லை. அவர் லஸ்ஸி சாப்பிடலாம். உங்களின் சிறுநீரகங்கள் சேதமடைந்துள்ளனவா? நீண்ட கால சிறுநீரக நோயாளியா அல்லது நீரிழிவு நோயாளியா? உங்களுக்கு இரத்த அழுத்தம் இருக்கின் அதன் காரணமாக உங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் நீங்கள் மோர் பருகக்கூடாது. அப்படின்னா இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.